மற்றொரு அண்மை செய்தி, தற்போது பாமகவிற்கு இனி நானே தலைவர் என்று ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமக நிறுவன தலைவராக இனி தானே செயல்பட இருப்பதாக தற்போது ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். பாமகவிற்கு இனி நானே தலைவர் என்று ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிகழ்வு குறித்தான அண்மை செய்தி. பாமக நிறுவன தலைவராக இனி தானே செயல்பட இருப்பதாக ராமதாஸ் அவர்கள் தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பாமக நிறுவன தலைவராக இனி தானே செயல்பட இருப்பதாக ராமதாஸ் அவர்கள் தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். பாமகவிற்கு இனி தானே தலைவர் பொறுப்பு வகிப்பதாக திரு ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் திரு ராமதாஸ் அவர்களுக்கும் நிகழ்ந்த சிறு சில விஷயங்கள் ஊடகத்திற்கு வந்தன. அதைத் தொடர்ந்து இருவரும் சமரசமான நிலையில் தற்போது பாமக நிறுவன தலைவராக இனி தானே செயல்பட இருப்பதாக திரு ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பாமகவிற்கு இனி தானே தலைவராக இருக்கப் போவதாக திரு ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பை தற்போது நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். இனி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிறுவன தலைவராக தானே செயல்பட இருப்பதாக திரு ராமதாஸ் அவர்கள் தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், தற்போது திரு ராமதாஸ் அவர்களுடைய அறிவிப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் பரணி.
ஆ வணக்கம் சூர்யா. அதாவது பாமகவில் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகனான பாமக தலைவர் பொறுப்பு வகித்து வரும் டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையேயான பனிப்போர் தொடர்ந்து நீடித்து வருவதை இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. தற்போது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகிறார். அப்போது பாமக தலைவர் பொறுப்பை இனி வரும் காலம் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்றும், இனி பாமக செயல் தலைவராக அன்புமணி ராமதாஸ் செயல்படுவார் என்றும் தற்போது தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகனான அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே மோதல் போக்கு முற்றியுள்ளது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற பாமக மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தனது மகளின் மகனை இளைஞரணி பொறுப்பில் அமர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதற்கு பாமக தலைவராக இருந்த அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்து மேடையிலேயே இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட சூழ்நிலைகள் நிலவி வந்தபோது இதற்கிடையே சமாதானம் அடைந்து விட்டதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது திடீரென பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக் கொள்வதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்திருப்பதன் மூலம் அன்புமணி ராமதாஸிற்கும் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸுக்கும் இடையே பனிப்போர் முற்றியுள்ளதை எடுத்துக்காட்டுவதாக தெரிகிறது. சூர்யா.
பரணிராஜ், ஏற்கனவே அந்த மேடையிலேயே திரு அன்புமணி அவர்கள் ஒரு விஷயத்தை முன் வச்சார். இனிமேல் நீங்கள் என்ன சந்திக்கணும் அப்படின்னா பனையூரில் எனக்கு புதுசாக ஒரு ஆஃபீஸ் இருக்காங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கப்புறம் அந்த நிலவரம் சமரசம் ஆன பிறகும் கூட திரு ராமதாஸ் அவருடைய இந்த அறிவிப்பை இனி தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க பரணிராஜ்?
அதாவது பாமக இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பில் தனது பேரன் முகுந்தனை நியமிப்பதற்கு நியமித்து அறிவித்ததன் மூலமே இருவருக்கும் இடையேயான மோதல் முற்றியது. பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸிற்கும் நிறுவனராக பொறுப்பு வகித்து வரும் டாக்டர் ராமதாஸுக்கும் இடையே பொதுக்குழு மேடையிலேயே ஒருவர் ஒருவர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பிற கட்சியினிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அப்போது மேடையில் அமர்ந்திருந்த அன்புமணி ராமதாஸ் இனி என்னை சந்திக்க வேண்டும் என்றால் தனது பனையூர் இல்லத்தில் சந்திக்கலாம், அதுக்காக தனியாக அலுவலகமும் தொடர்பு எண்ணும் அறிவித்தார். அதன் பிறகு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே சமாதான பேச்சுவார்த்தையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஈடுபட்டனர். அதன் பிறகு முகுந்தனை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் தொடர்ந்து முகுந்தனே செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருந்தார். இதன் பிறகும் கூட இருவருக்கும் இடையே சிறு சிறு மோதல் போக்கு நீடித்து வந்ததாகவே கூறப்படுகிறது. தற்போது திடீரென இன்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருப்பதன் மூலம் இந்த மோதல் போக்கு முற்றி இருப்பதை அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள். சூர்யா.
பரணிராஜ், இந்த மோதல் போக்கு முற்றி இனி தொடர்ந்து நீடிக்கும் நிலையில வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமகவினுடைய தொண்டர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்?
அதாவது இரு தரப்பினருக்கிடையும், அதாவது பாமகனோட டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே நீடித்து வரும் மோதல் போக்கு அக்கட்சியினரிடையே பெரும் வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தற்போது பாமக வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய ஓரா சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணியை அமைத்து எப்படி வெற்றி பெறலாம் என்று எண்ணக்கூடிய காலகட்டத்தை விட்டுவிட்டு தற்போது இருவருக்கும் இடையே மோதல் போக்கு நிலை வருவது அக்கட்சியினிடையே பெரும் வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இனி வரும் காலங்களில் பாமக செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸின் செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும் என்று அக்கட்சியினிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
பாமகவுக்கு இனி நானே தலைவர் என்று திரு ராமதாஸ் அவருடைய அறிவிப்பு குறித்தான மற்ற விவரங்களுக்கும் இணைத்தமைக்கு நன்றி பரணிராஜ்.